அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் உருவாக்கிய இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்திருக்கிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முறை நாங்கள் வந்து நினைவூட்ட கடமைப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் அவர்கள் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக போட்டியிட்டார் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் சொல்றாரு. ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் சொல்லி மக்கள் மனசுல எப்படியாவது பதிய வைக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ட்ரை பண்ணாரு. ஆனா மக்கள் நம்புறதுக்கு தயாராக இல்லை. இந்த கட்சியை பிளவுபடுத்த மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்குது. அதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதுல வந்து ஆஹ் வேட்பாளர்களை வந்து அறிவிக்கிறாங்க. ஏ மற்றும் பி ஃபார்ம்ல வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கையெழுத்திட்டு அந்த ஃபார்மை கொடுக்கிற பொறுப்பை யார் யார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படின்னா S T Somasundaram, R M Veerappan, S R Radha, K A Krishnasamy இவங்கள்ட்ட வந்து அந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கிறாங்க. இந்த பொறுப்பை ஒப்படைச்ச உடனே எல்லா வேட்பாளர்களுக்கும் கொடுக்க வேண்டிய கடமை இந்த நால்வருக்குமே இருக்குது. அப்போது வந்து கோவை மாவட்டமாக இருந்த தாராபுரம் இன்று திருப்பூர் மாவட்டமாக இருக்கிறது. தாராபுரம் சட்டசபை தொகுதியில அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக ஐயாசாமி வந்து அறிவிக்கப்படுறாரு. அவரும் மனு தாக்கல் செய்கிறாரு. அப்போது ஏ மற்றும் பி ஃபார்மோட மனு தாக்கல் வந்து செய்கிறார். பின்னாளில் வந்து ஐயாசாமியினுடைய நடவடிக்கைகள் வந்து சரியில்லை என்பதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா வேட்பாளரை மாத்த வந்து முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்துல அலங்கியம் பாலகிருஷ்ணன் என்பவர் வந்து அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக வந்து அறிவிக்கப்படுறாரு தாராபுரம் சட்டசபையில. அந்த தாராபுரம் சட்டசபை தேர்தலில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது இங்க நால்வரில் இருவருக்கு ஏற்பட்ட அந்த மனக்கசப்பின் காரணமாக அந்த வேட்புமனு தாக்கலின் போது அந்த ஏ மற்றும் பி ஃபார்ம் வந்து கிடைப்பது வந்து ஒரு தாமதம் ஏற்படுகிறது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தளவுல அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக ஐயாசாமி இருக்கிறாரு. ஆனா அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அலங்கியம் பாலகிருஷ்ணன் தான் தேர்வு செய்யறாங்க. அப்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்ய வர்றாங்க தாராபுரத்துக்கு. இது கோயம்புத்தூர்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்று நடக்குது. தென்னகம் மற்றும் அலை ஓசை பத்திரிகையிலிருந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க, நீங்க உருவாக்கின இந்த இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிலருடைய மனக்கசப்பின் காரணமாக இந்த தவறு வந்து நடந்து விட்டது. ஒரு கூர்மையான கத்தி வந்து ஒரு போர் வீரன் கையில் இருந்ததுன்னா வெற்றியை தரும், ஒரு மருத்துவருடைய கையில இருந்தது அப்படின்னா உயிரை வந்து காப்பாற்றும், ஒரு சமையல் செய்பவர் கையில இருந்தது அப்படின்னா காய்கறிகளோடு நல்ல உணவு வந்து கிடைக்கும், ஒரு சிகை அலங்காரம் செய்பவர் கையில கத்தி இருந்தது அப்படின்னா முடி முடியை வந்து அழகுபடுத்தும். ஆனா இங்கு தவறான ஒரு கையில, மூளை சரியில்லாத ஒரு கையில வந்து இந்த சின்னம் இருக்குது.
தான் ஆரம்பித்த இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே நான் வந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்திரிகையாளர் சந்திப்புல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்றாங்க. அதுலயும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் வந்து ஒருவர்கிட்ட இருக்குது என்பதற்காக வந்து என் ரத்தத்தின் ரத்தமான தொண்டர்கள் யாருமே அவருக்கு வந்து பணி செய்யக்கூடாது. அப்படி நீங்க பணி செய்தீங்க அப்படின்னா என் மீது நீங்க வைத்திருந்த அன்பும் மரியாதையும் பொய்யாகி போய்விடும். இது அண்ணாவின் மீது சத்தியம் அப்படிங்கிறத பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாங்க. மூளை சரியில்லாதவன் கையில ஒரு கத்தி இருந்தா என்ன நடக்கும்? ஒண்ணு உயிர் பலி ஏற்படும், இல்லைன்னா உயிர்களுக்கு ஆபத்து ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நான் தடுக்க தான் நான் வந்து தான் உருவாக்கிய இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே நான் வந்து பிரச்சாரம் செய்ய வந்திருக்கேன். ஆனா அதிமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக அறிவிச்ச அலங்கியம் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து சிங்கம் சின்னத்துல வந்து நிக்கிறாரு. அதுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணா உருவாக்கிய சின்னம் உதயசூரியன். இந்த உதயசூரியன் சின்னத்தை வந்து நான் என்னுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் நான் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போதும் நான் மிகவும் நேசித்த அந்த உதயசூரியன் சின்னத்தை மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட உதயசூரியன் சின்னம் இன்னைக்கு தீய சக்தி கருணாநிதி கையின் இருக்கிறதுனால இந்த தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் காப்பாற்றுவதற்காக சின்னத்தை எதிர்த்தே நான் வந்து பிரச்சாரத்தை வந்து நான் துவங்கினேன். தவறானவர் கையில வந்து இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனால இது மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படி என்பதற்காகத்தான் நான் வந்து இங்க இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராக நான் வந்து பிரச்சாரம் செய்ய வந்திருக்கேன் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி கோயம்புத்தூர்ல செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யார் கையில சின்னம் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர வேண்டும், தொண்டர்களும் உணர வேண்டும். இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி கையில இருக்குது, அதை மீட்டெடுக்கணும். தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த அரசியலை வந்து அதிமுகவினுடைய ஐம்பது ஆண்டு அரசியலை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்க அந்த இரட்டை இலை சின்னத்தை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுல ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து உறுதியா வந்து இருக்கிறாங்க. மக்களுக்கு தொண்டு செய்த ஒரு கட்சி, பல திட்டங்களை வகுத்து கொடுத்து அரியணையில் அமர்ந்த அதிமுக என்ற பேரியக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அளிக்கிறாரே, அதை நாம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாவது தர்ம யுத்தத்தையே தொடங்கி இருக்கிறாங்க. சின்னம் வந்து யார் கையில இருக்கிறது என்பதுதான் நமக்கு வந்து முக்கியம். எடப்பாடி பழனிசாமி கையில அவர் தலைமையின் கீழே இரட்டை இலை சின்னம் இருந்தும் மிகப்பெரிய அளவுல பத்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இரட்டை இலை சின்னம் தன் கையில் இருந்துமே தோல்வியை தவிர்ப்பதற்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்டவர் கையில் வந்து இரட்டை இலை இருப்பது நல்லது அல்ல அப்படிங்கிறத மக்களும் தொண்டர்களும் புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னது மாதிரிதான், மூளை இல்லாதவன் கையில் கத்தி இருந்தால் எப்படி மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருந்தால் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதை மக்களும் தொண்டர்களும் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தவறான தகவலை மக்கள்கிட்ட பரப்புறாரு, அது மக்கள் நம்ப தயாராகவும் இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையை ஏற்போம், புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவி அம்மா அவர் வழியில் நடப்போம். நன்றி, வணக்கம்.